பாடம் ஒன்று. முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின்விளைவுகளும். ஐ. சரியான விடையை தேர்வு செய்யவும்.
ஒன்று. முதல் உலகப் போரின் இறுதியில் நிலைகுலைந்து போன மூன்று பெரும் பேரரசுகள் யாவை? ஏ ஜெர்மனி, ஆஸ்திரிய-ஹங்கேரி, உதுமானியர். பி ஜெர்மனி, ஆஸ்திரிய-ஹங்கேரி, ரஷ்யா. சி ஸ்பெயின், போர்ச்சுகல், இத்தாலி. டி ஜெர்மனி, ஆஸ்திரிய-ஹங்கேரி, இத்தாலி. விடை ஜெர்மனி, ஆஸ்திரிய-ஹங்கேரி, உதுமானியர். பத்தொன்பதாம் நூற்றாண்டு முடிவடையுந் தருவாயில் கிழக்கு ஆசியாவில் உதயமான வலிமை வாய்ந்த நாடு எது? ஏ சீனா, பி ஜப்பான், சி கொரியா, டி மங்கோலியா. விடை ஜப்பான். நாறு. ஏகாதிபத்தியம் முதலாளித்துவத்தின் உச்ச கட்டம் எனக் கூறியவர் யார்? ஏ லெனின், பி மார்க்ஸ், சி சன் யாட்சென், டி மா சே துங். விடை லெனின். ஐந்து. மாரன் போர் எதற்காக நினைவு கூறப்படுகிறது? ஏ ஆகாயப் போர் முறை, பி பதுங்கு குழிப்போர் முறை, சி நீர்மூழ்கிக் கப்பல் போர் முறை, டி கடற்படைப் போர் முறை. விடை பதுங்கு குழிப்போர் முறை. பன்னாட்டுச் சங்கத்தின் முதல் பொதுச் செயலர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? A Britain, B France, C Dutch, D அமெரிக்க ஐக்கிய நாடுகள். விடை பிரிட்டன். எட்டு. பின்லாந்தை தாக்கியதற்காக பன்னாட்டுச் சங்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நாடு எது? ஏ ஜெர்மனி, பி ரஷ்யா, சி இத்தாலி, டி பிரான்ஸ். விடை ரஷ்யா.
கீ கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று. டேஷ் ஆண்டில் ஜப்பான் சீனாவுடன் வலுக்கட்டாயமாகப் போரிட்டது. விடை ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு. இரண்டு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூணாம் ஆண்டு மே மாதம் கையெழுத்திடப்பட்ட டேஷ் உடன்படிக்கையின்படி அல்பேனியா எனும் புதிய நாடு உருவாக்கப்பட்டது. விடை இலண்டன்.
மூணு. டாஷ் ஆண்டில் ஜப்பான் இங்கிலாந்துடன் நட்பினை ஒப்பந்தம் செய்து கொண்டது. விடை ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு. நான்கு. பால்கனில் டாஷ் நாடு பல்வகை இனமக்களைக் கொண்டிருந்தது. விடை மாசிடோனியா. ஐந்து. டானென்பர்க் போரில் டாஷ் பேரிழப்புகளுக்கு உள்ளானது. விடை ரஷ்யா. ஆறு. பாரிஸ் அமைதி மாநாட்டில் பிரதிநிதியாக பங்கேற்ற பிரான்சின் பிரதமர் டஷ் ஆவார். விடை கிளெமன்கேயா. சேடு. லெனின் போல்ஷ்விக் அரசை நிறுவுவதற்கு முன்னர் தாராளவாதிகள், மிதவாதிகள், ஷலிஸ்டுகள் ஆகியோரின் புதிய கூட்டணிக்கு டஷ் பிரதமராக தலைமை ஏற்றார். விடை கெரன்ஸ்கி. எட்டு. டஷ் ஆண்டில் லொக்கர்னோ உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்டது. விடை ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து.